இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஊருக்கு ஊர் ஜாதி சண்டை, இப்போ கூட இருக்குது, சாதி சண்டை இருக்குது, மத சண்டைகள், பெரும்பாலும் சாதி சண்டை, தெரு சண்டை, அந்த தெருவுக்கும் இந்த தெருவுக்கும், அந்த சாதிக்காரங்களுக்கும் இந்த சாதிக்காரங்களுக்கும், குடும்பத்திலேயே ஒரு சண்டை நடக்கும். அந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க, அண்ணன் தம்பிகள்லாம் அடிச்சுப்பாங்க. சண்டைகள் ஓவராக இருந்தது, உலகம் முழுக்க இருந்தது. மனுஷங்க மனுஷங்க சண்டை தான், எங்கே பார்த்தாலும் சண்டை, கொலையடி சண்டை, தண்ணி பிடிக்க போனால் அங்கே சண்டை, குழாயடி சண்டை நடக்கும், வீட்டுக்கு வீடு சண்டை நடக்கும், தெருவுக்கு தெரு சண்டை நடக்கும், ஊருக்கு ஊர் சண்டை நடக்கும், எங்கே பார்த்தாலும் ஒரே சண்டை, நாட்டுக்கு நாடு சண்டை. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆதி காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆதி காலம்னா ஒரு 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 500 வருஷத்துக்கு முன்னாடி, 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே சண்டை. சிற்றரசர்கள் போரிடுவது, அங்கங்கே வாளை தூக்கிட்டு வந்துடுவாங்க, ஈட்டியை தூக்கிட்டு குதிரையில் புறப்பட்டு வந்துடுவாங்க, சண்டை போடுறதுக்காகவே போவாங்க. அந்த மாதிரி அது வந்து ஊர் சண்டைன்னு கூட வச்சுக்கலாம், நாட்டுக்கு நாடு சண்டை, ஒரு ஒரு நாட்டுக்கு நாடு சண்டை அந்த கடந்த காலத்தில் இருந்தது. எப்போ ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி சிற்றரசர்கள், சமஸ்தானங்கள் அப்படிலாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நாட்டுக்கு நாடு சண்டை. வெறும் நாட்டுக்கு நாடு மட்டுமா சண்டை போட்டாங்க? ஒரு ஊருக்குள்ளேயே சண்டை போட்டாங்க, தெருவுக்கு தெரு, சாதிக்கு சாதி, பக்கத்து தெருவுக்கு, அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே சண்டை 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 சண்டை. ஏன்னா சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் நீ உயிர் வாழ முடியும். எப்போ ஒரு 300 வருஷம் முன்னாடி கூட, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட உனக்கு சண்டை போட தெரிஞ்சால் தான் நீ உயிர் வாழ முடியும். இல்லை ஒன்றா நீ எனக்கு சண்டைன்னா பிடிக்காது அப்படின்னு நினச்சிட்டு போனால் உன்னை வந்து அடிப்பாங்க, தலையில் தட்டுவாங்க, ரொம்ப சாதுவானவர் போல்க. ஏன்னா அடிக்கிறதுக்கு யாராவது காற்று கிடைக்க மாட்டாங்களா, அடித்தா திருப்பி அடிக்காத ஆள் கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்ல போடு. அப்போ வந்து நீ வந்து நல்லவனாக கூட இருக்க முடியாது. நீ வாழணும் அப்படின்னா, மரியாதையோடு வாழணுன்னா உனக்கு சண்டை போட தெரிஞ்சிருக்கணும். எப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சண்டை போட தெரிஞ்சிருக்கணும். 30 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த இங்கே எல்லாம் சிற்றரசர்கள், ஒரு சின்ன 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 ஒரு 4-5 ஊர் சேர்ந்தது ஒரு நாடு. அவங்க இன்னொரு நாட்டு கூட சண்டை போடுவாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை. அப்போ நீங்கள் சண்டைகளை எதிர்கொள்வதற்கு தயாராகவே இருக்கணும். சண்டைகளை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராகவே இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, சும்மா இருக்கிற நேரத்தில் குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு சண்டை போட்டுக்கோங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கோங்க, அண்ணன் தம்பியெல்லாம் சண்டை போட்டுக்கோங்க, அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கோங்க, ஒரு தெருவுக்கும் தெருவும் சண்டை போடுங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்க? எப்போ வேணாலும் உங்களுக்கு போர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ வேணாலும் ஆயுதங்களை தூக்கிட்டு வருவாங்க சண்டைன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள எதிர்கொள்ளணும்னா நீ எப்போவுமே ஒரு அமைதியாகவே இருக்கக்கூடாது. எப்போவும் உனக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி இருக்கணும், ஒரு கோபம் இருக்கணும், மனுஷங்க மேலே ஒரு அன்பே உனக்கு இருக்கக்கூடாது. தேவைப்பட்டுச்சுன்னா உனது பாதுகாப்பிற்காக மனுஷங்க கழுத்தை வெட்டுறதுக்கும் நீ தயாராக இருக்கணும். உனக்கு ஈவு இரக்கங்கிறதே வரக்கூடாது. நீ ஒரு கொடூரமான ஒரு மிருகமாக, ஒரு பேய்களாக நீ வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். நீ நல்லவரா, எனக்கு அடிதடிலாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னாக்கா உன்னை வந்து யாரும் வந்து வழி விட மாட்டாங்க. இவர் வந்து ரொம்ப நல்லவருங்க, இவருக்கு வழி விடுங்க அப்படின்னு யாரும் விட மாட்டாங்க. நீ ரொம்ப நல்லவர்னா உன்னை தான் முதல்ல அடிப்பாங்க. நீ அடித்தா திருப்பி அடிக்க மாட்டேன்னா உன்னை வந்து அடிப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம், 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சண்டை போட தெரிஞ்சால் தான் நீ மரியாதையோடு வாழ முடியும். ஒரு மரியாதையோடு வாழ்வதற்கு சண்டை என்பது தேவை.
நீ சண்டை போட தெரிலன்னா நீ ரொம்ப சாதுவானவன் அப்படின்றது தான் உன்னை வந்து கோழைன்னு சொல்லிடுவாங்க. அதனால் சண்டை என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வாழ்க்கை முறையாக இருந்தது, தவிர்க்க முடியாத தேவை. அப்படி இருக்கும்போது மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறதுக்கு அவங்க கவனம் செலுத்தவே இல்லை. ஒருவர் ஒருவர் நேசிப்பது, அன்பு செலுத்துவது எப்படி என்கிற கவலையெல்லாம் கிடையாது. அது இப்போ தேவையில்லை. நீ அன்பு செலுத்துவதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன மரியாதையோடு வாழ்ந்துட முடியுமா? நீ அன்பு செலுத்துவது எப்படி, பிறரை நேசிப்பது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு நீ என்ன மரியாதையோடு வாழ்ந்துட முடியாது. உனக்கு அடிதடி பிடிக்காதுன்னா உனக்கு தான் முதல்ல அடி கிடைக்கும். ரொம்ப நல்லதாக போச்சு, அடித்தா திருப்பி அடிக்க மாட்டார், ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி உன்னை தான் முதல்ல அடிப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் சண்டைங்கிற, அந்த காலங்கிறது என்ன, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான். சண்டைங்கிறது மனித வாழ்க்கையின் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடைமுறை. சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், பழி வாங்க தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வீரம் என்பது அந்த சண்டையில் தான் இருந்திருக்கு. அதனால் வந்து அந்த காலத்தில் வந்து அன்பு செலுத்த நீ கற்றுக்கொள்வதை விட சண்டை போட கற்றுக்கொள். அதனால் எப்போவும் அவங்க தயாராக இருக்கணும். எப்போவும் யாரோ ஒருத்தர் போர்னு வரும்போது அவங்க ஈட்டி கம்பு குத்துருவாங்க, கொலை பண்ணுவாங்க, யாரும் கேட்க ஆள் கிடையாது, கற்பழிப்பாங்க. வேறு நாட்டுக்காரங்க இந்த நாட்டுக்காரர் வரும்போது அங்கே உள்ள ஆண்களெல்லாம் அடித்து போட்டு வெட்டி வீழ்த்தி விட்டு அங்கே உள்ள பெண்களை கற்பழிக்கிறது தான் அவங்களுடைய அடுத்த கட்ட வேலையாக இருக்கும். ஒரு நாட்டில் போரிட போகிறாங்க. இந்த சிறு சிறு நாடுகளாக தான் இருந்தாங்க, சமஸ்தானங்களாக இருந்தாங்க. அப்படிங்கும்போது இன்னொரு நாட்டோட போரிடும்போது ரெண்டு நாட்டுக்கும் இடையில சண்டை நடக்கும். ஒரு நாடு தோற்று போயிடுமா? தோற்று போகிற நாடுகளுக்கு இந்த ஜெயிச்சவங்க வருவாங்க. ஜெயிச்சவங்க வந்தோடனே அங்கே உள்ள பெண்களை கற்பழிக்கிறது அடுத்த வேலை. அதுதான் அவங்களுக்கு பரிசு. சண்டை போட்டு ஜெயிச்சாங்கல்ல, அதுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்னென்னா பெண்களை நீ தாராளமாக பலாத்காரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பெண்களுக்கு. அதனால் இந்த பயமே இருக்கும். அதனால தான் வந்து இப்போ ஆண்களை உசுப்பேத்தி ஏன் போ சண்டை போடு, விடாத, வந்தால் ஜெயிச்சுட்டு வா, இல்லைன்னா வரவே வராது அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு வீட்டில் போய் ஒளிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்ததுக்கு அதான் காரணமாக இருக்குது. அதனால் அந்த காலத்தில் வந்து அன்பு செலுத்துவது எப்படி என்கிற ஆராய்ச்சி அந்த மாதிரி கவலை மக்களுக்கு இருக்கவே கூடாது. சண்டை போட எப்போவுமே கற்றுக்கோ, நீ எப்போவுமே அன்பு செலுத்துவதை பற்றி யோசிக்காத, எப்போவுமே எப்படி சண்டை போடணுங்கிறத மட்டும் கற்றுக்கோ, உன் மனசில் அமைதி இல்லாமல் பார்த்துக்கோ, உன் மனசில் ஈவு இரக்கம் கருணை இரக்கம் எதுவுமே வராமல் பார்த்துக்கோ. ஏன்னா வந்து ஈவு இரக்கம்லாம் உன்னை காப்பாற்றாது. சண்டை போடுறத தெரிஞ்சால் மட்டும்தான் நீ உயிர் வாழ முடியும். சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டுன்னு ஏதோ இங்கிலீஷில், அதுக்கு என்ன அர்த்தம், அது மாதிரி தான். அப்படி இருந்தால் தான் நீ உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கல்வி முறை, ஒரு அப்படி அதை கற்பிக்கிற ஒரு வாழ்க்கை முறை. சண்டை போடு, அன்பு வந்து உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காது, நீ சண்டை போட தெரியணும், சண்டை போட்டு நீ அன்பை வழங்கு. ஒரு சண்டை போடுகிற ஒரு பாதுகாப்பு இருக்கா, அதை கடந்து தான் நீ அன்பு செலுத்தணும். சண்டை போடுறது தெரியாமலே நீ அன்பு செலுத்த நீ கற்றுக்கொள்ளக்கூடாது. சண்டை போட, அதனால் நீ அன்பு செலுத்த கற்றுக்கொள்கிறாயா, உனக்கு அன்பு செலுத்தணுமா, சண்டை போடவும் தெரிஞ்சிருக்கணும். அன்பு செலுத்துவதற்கான ஒரு பாதுகாப்பு தான் அந்த காலத்தில் சண்டை போட தெரிஞ்சிருக்கணும்.
அந்த சண்டை போட உனக்கு வீரம் வரும். பிறரை வீழ்த்துகிற வீரம் இருந்தால்தான் உனக்கு காதலிப்பதற்கான அனுமதியே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பே கிடைக்கும். எனக்கு சண்டை போடவே தெரியாது, எனக்கு நல்லா அன்பு செலுத்த தெரியும்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் உன்னை வந்து வீழ்த்திட்டு போயிடுவாங்க. அப்போ நல்லா சண்டை போடவும் தெரியும். அப்போ தான் வந்து வீரர்களை வந்து பெண்கள் விரும்ப ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவர் ஏதாவது ஒரு ஆபத்துன்னு வந்தால் சண்டை போட்டு தன்னை பாதுகாப்பார், பாதுகாத்து அந்த காதலில் ஈடுபடலாம். அதனால் வீரர்களுக்கு தான் அன்றைக்கி சண்டை போட தெரிஞ்சிருக்கும். காதலிப்பதற்கான தகுதி அந்த காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சண்டை போட தெரிஞ்சிருக்கும். அதனால் அந்த காலத்தில் மக்கள் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே அந்த தனது தகுதியை நிரூபிப்பதற்காக எப்போ பார்த்தாலும் சண்டை போடணும். பெருமையை பேசுகிறாங்க. சண்டை போட்டு அவனை அடித்து போட்டேன், இவனை அடித்து போட்டேன், அந்த குடும்பத்தினர் இறங்கி போனேன், சும்மா அடித்து விளாசினேன், ஓட விட்டேன், தெறிக்க விட்டேன், அந்த சாதிக்காரன், அந்த தெருக்காரங்க, அந்த தெருக்காரங்களாம் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. இதோட அந்த ஊருக்காரங்க தான் ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப மோசமானவங்க, அவங்ககிட்டலாம் வச்சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறத பற்றியே பெருமை பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த கால வாழ்க்கை முறை அப்படி இருந்திருக்கிறது. அன்பு செலுத்துவதற்கெல்லாம் அன்பு செலுத்த வேண்டுமென்றால் உனக்கு சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், கூடுதல் தகுதி. அந்த காலத்தில் ஒரு சண்டை போட தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த அன்பு செலுத்துவதற்கான ஒரு பாதுகாப்பு அவர்களிடம் இருந்தது. நல்ல சண்டை வீரம் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அவர்களுக்கு வந்து இந்த காதலிப்பதற்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அந்த காலத்தில். அதனால் நாம் நல்லவங்களாக இருக்கணும், நம்ம சண்டை போடாமல் இருக்கணும். அதாவது அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய சண்டைகளை நாம் போடாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் மட்டும் நினச்சா போதாது, இந்த சூழ்நிலையே மாறணும், மக்கள் எல்லாருமே மாறணும். அப்போ தான் நம்ம சண்டை போடாமல் இருக்க முடியும். நான் சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சா கூட என்னை வந்து யாராவது சீண்டுனாங்கன்னா எனக்கு கோபம் வரதான் செய்யும். அதே மாதிரி ஒருத்தர் சண்டை போடாமல் இருக்கிறாரு, சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அவரை போய் நான் நோண்டுனேன்னா அவர் கோபம் வந்து என்னை அடித்து போடுவார். அப்போ அதனால் நாம் சண்டை போடாமல் இருக்கணும்னா ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் நாம் சண்டை போடாமல் இருக்க முடியும். பிறரை இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் பிறருக்கு நாம் இடையூறு செய்யாமல் இருப்போம். பிறருக்கு நாம் இடையூறு செய்யாமல் இருந்தால்தான் பிறரும் நம்மை இடையூறு செய்யாமல் இருப்பார்கள். அதனால் நாம் மட்டுமே சரியாயிட்டாக்கா இந்த சமூகம் மாறிவிடாது. அதனால் நமக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சொல்லணும். அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அடிப்படையான கடமை. நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், இந்த மக்களுக்கு ஏன் நமக்கு தெரிஞ்சதை சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அதனால் இப்படி சொல்கிறது வந்து ஏதோ வீண் விளம்பரம்னு நினைக்காது. இது ஒரு கடமை. நான் வாழ்வதற்கு எனக்கு இருக்கிற ஒரே கடமை, ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு தகுதி, இதுவும் ஒன்று. இதுபோன்று மக்கள் ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்றால், அவர்களுக்கு தெரிந்ததை மக்கள் சொல்கிறார்கள் என்றால் அது ஒரு அவர்களது கடமையாக அதை செய்கிறார்கள். அதுபோன்று ஒவ்வொருவரும் தங்கள் கடமையை செய்ய வேண்டும். ஏதாவது தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும்.